அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீட்டோட வாடகை வந்து 8500 ரூபா. வீடு நீட்டான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். தண்ணி வசதி இருக்குது. தண்ணி கரண்ட்டு எல்லாமே தனித்தனி தான்.
வெளியே போ, மாட்டுங்க.
2 பெட்ரூம் இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஜெயந்திபுரத்துக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு முதல் மாடி வீடு. வாடகை 8500 வரும். விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.